நம்பி ஆரூரன் என்ற கோவிந்தராஜன், தஞ்சாவூர். நான் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த 7 நாள் பயிற்சியில் கலந்துக்கிட்டேங்க. எனக்கு டாக்டரோட ரிப்போர்ட் படி இருதயத்தில் 4 அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் கலந்துக்கிட்டு இவங்க சொல்கிற அனைத்து முறைகளையும், யோகா, மண் குளியல் நிறைய இருக்கு பாருங்க, எல்லாம் வாழை இலை குளியல், இது மாதிரி வீட்லேயுமே செஞ்சு இது மாதிரி செய்வேன். அப்படி இருக்கும்போது இதை கலந்துக்கிட்டு இங்கே முன்னாடி ஒருத்தங்க இருந்தாங்க, பேர் என்ன பேர் மறந்து, அது திம்மக்குடி நடராஜன் சொல்லிட்டு
யாரு? ஆமாம் ஆமாம், அவர்.
அவங்க தான் இங்கே இருந்தாங்க முன்னாடி. அவங்க கூறிய சில ஆலோசனைகளையும் கேட்டு செஞ்சேன். அடுத்த 1 இயருக்கு அப்புறம் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை, கிளியராக இருக்குது. எப்படி மேஜிக்? இந்த மேஜிக் கொடுத்தது யார்? இயற்கை நலவாழ்வு மையம், ஆடுதுறை. அப்புறம் எல்லாருமே நீங்கள் வந்து
நல்லா கை தட்டலாம்.
மருத்துவரை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்பவே கூடாது. இயற்கையை நம்புங்க. என்றைக்குமே இயற்கை உங்களை கைவிடாது, ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்புறம் எனக்கு வயசு இப்போ வந்து 67. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, வெரி பவர்ஃபுல் ரைஸு. எப்படி அது வந்து பவர்ஃபுல் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதில் வந்து அந்த மாப்பிள்ளைக்காக வேண்டிய உள்ள அரிசி அது. இந்த சிவாஜி கணேசன் அந்த கல்லை தூக்குவார்ல, முன்னாடி கல்லை தூக்க முடியாது, அப்புறம் எப்படி கல்லை தூக்குனாரு? இந்த மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்டுட்டு தான். அதுதான் அதனுடைய அது மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து விந்தணுக்கள் உற்பத்தி மிகையாக இருக்கும். அப்புறம் கருப்பு கவுனி, இன்னும் 2-3 ரைஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கருங்குருவை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கருங்குருவையில் வந்து அந்த மீட்சித்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீந்தி போகிற திறன் ரொம்ப ரொம்ப அதிகம். ஐயா கரெக்டாக தெரியும். இதில் வந்து விந்தணு உற்பத்தி அதிகம், அதில் அந்த விந்தணுக்கள் நீந்தி போகிற தன்மை இருக்குது. இது எக்கச்சக்கம் ஒவ்வொரு அரிசிலையும். அதனால் நீங்கள் மதிய வேலையில் முழுக்க முழுக்க வெள்ளை அரிசிக்கு ஒரு முழுக்கு போட்டுட்டு சிகப்பரிசி மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்ணும். நான் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பச்சை காய்கறி மட்டும் சாப்பிட்றேன். மதியம் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு ரைஸு, கருப்பு கவுனி, காட்டு யானம், கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா, இது மட்டும்தான், பட்டை தீட்டப்படாத.
இரவு வந்து முழுக்க முழுக்க பழம். எனக்கு யார் கற்றுக் கொடுத்தது? ஐயா தான். அடிப்படை இவங்க தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்கேஜி யூகேஜி தான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம டெவலப் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது அது வந்து அடுத்த பிரச்சனை. நான் வாழ்நாள் முழுக்க இவர்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவசுப்பிரமணியன், thiruvidaimaruthur. 2 ஜனாதிபதி அவார்டு வாங்கின ஒரு வாத்தியார். நான் வந்து இப்போ அநேகமாக இந்த கூட்டத்திலே நான் தான் அதிக வயசானவன்னு நினைக்கிறேன். 85 வயசு முடிஞ்சு இப்போ 86 ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் சார் சொன்னாங்கல்ல, இந்த ராமலிங்க ஐயா வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் இருந்தப்போ அவர் இந்த சங்கத்தை ஆரம்பித்து நடத்தும் பொழுது அதிலேருந்து நான் வந்து இந்த சங்கத்தோடு தொடர்பு வைத்திருக்கிறேன்.
இல்லை, அதுக்கு முன்னே இருந்து 1985 ஆரம்பித்தேன். அப்போல்லாம் ஹெட்மாஸ்டர் இல்லை.
85 ஆரம்பிச்சது. அதிலேருந்து ஏதோ எனக்கு ஒரு கொடுப்பனை இருந்து இந்த சங்கத்தில் நெருங்கிய தொடர்போடு இருந்துக்கிட்டு இருக்கேன். அநேகமாக எந்த மீட்டிங்கும் நான் தவறுவதில்லை. அப்படி இருந்து இங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டதுனால நான் இப்போ ஆரோக்கியமாக இருக்கேன். ஆங்கில மருத்துவத்தை கையால் கூட தொடமாட்டேன். எந்த ஒரு வியாதி வந்தாலும், வியாதி முதல்ல வரக்கூடாது, உடம்பு இது கழிவுகள் தேக்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டா ஏன் வியாதி வருது? என்னுடைய உணவு பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவில் உங்களுக்கு சொல்கிறேன், அரை வயிற்றுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அதுவும் கஞ்சியாக எடுத்துக்கணும். வயசானவங்க வந்து ஒரு 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க கஞ்சி உணவு தான் இரவில் சாப்பிடணும். நான் வந்து கருப்பு கவுனி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், பவுடர் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணியை அடுப்பில் வச்சு ஒரு 2 கரண்டி அந்த கருப்பு கவுனி பவுடரை போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதித்த பிறகு அதில் தேவையானால் சிவப்பு சர்க்கரை போட்டு அதை 2 டம்ளர் குடிச்சிருவேன் நைட்டு. இன்னொன்று, ஒவ்வொரு உணவுக்கும் 2 மணி நேரம் முன்னாடி பழம் சாப்பிடணும்.
யாரும் வரலன்னு நான் சொல்லிடுறேன்.
ஆமாம், சில பேர் வந்து இந்த இங்கிலீஷ்காரன் தான் அதுக்கு டெசர்ட்டுன்னு பேர் வச்சிருக்கான்.
இருக்கார் இது
சாப்பிட்டு அவனை வந்து நீர்ச்சத்து இல்லாத உணவு சாப்பிட்றதுனால அவன் என்ன பண்ணுறான், அவன் சாப்பிட்ட உணவு சாப்பிட்ட உடனே அவன் வந்து என்ன பண்ணுறான், பழம் சாப்பிட்றான்.
சோனா சோனா.
நம்ம எல்லாமே நீர் சத்து உள்ள உணவு தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால் எந்த உணவுக்கும் முன்னாடி பழம் சாப்பிட வேண்டும். அதுவும் 2 மணி நேரம் முன்னாடி சாப்பிடணும். நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். அது முடியலைன்னா இரவில் கண்டிப்பாக ஒரு பழம் சாப்பிடணும். இந்த கஞ்சி உணவு மிக மிக சிறந்த உணவு. நான் வந்து மதியத்தில் சார் சொல்கிறபடி அந்த மதியம் மட்டும் தூய மல்லி. தூய மல்லி வந்து ஒரு அருமையான அரிசி. அதனுடைய பழையது ரொம்ப சூப்பராக இருக்கும். மத்தியானம் சாப்பிட்டுட்டு மீதி கொஞ்சம் சாதத்தை எடுத்து வச்சு அதில் 2 டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு அரை கரண்டி அரை ஸ்பூன் வந்து கொஞ்சம் மோர் போட்டு கையால் உடச்சி விடணும். கையால் உதுத்து விடணும் அந்த சாதத்தை. அதை அப்படியே மூடி வச்சிருந்த மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பழைய, நானும் பழைய சாப்பிட்டாலும் தான் இன்னைக்கு காலையில் கூட பழைய சாப்பிட்டு தான் இங்கே வந்திருக்கேன். அந்த மாதிரி நமக்கு பழைய இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா 800 மடங்கு இரும்பு சத்து இருக்குதான் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அரிசியை காட்டிலும் 800 மடங்கு இரும்பு சத்து வருது அந்த பழைய இதில். நீர் ஆகாரம், அந்த காலத்து நீராகாரம் தான் சாப்பிட்டோம். இப்போவும் நான் நீராகாரம் தான் சாப்பிட்றேன் காலையில். ஏன்னா அது இயற்கை தான், இயற்கையோடு சேர்ந்தது தான் அது. நன்றி.